திருப்பாவை பாசுரம் ஆறு. புள்ளுஞ் சிலம்பினகாண் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச் சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடங் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவிற் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ளெழுந்தரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். சொற்பிரிப்பு. புள்ளும் சிலம்பினகாண் புள் அரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேர் அரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சு உண்டு கள்ளம் சகடம் கலக்கு அழிய கால் ஓச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேர் அரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏல் ஓர் எம் பாவாய். சொற்களை வரிசையாக கூறுதல் அன்வயம். பிள்ளாய் புள்ளும் சிலம்பினகாண் புள் அரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேர் அரவம் கேட்டிலையோ? எழுந்திராய் பேய்முலை நஞ்சு உண்டு கள்ளம் சகடம் கலக்கு அழிய கால் ஓச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு மெல்ல எழுந்து அரி என்ற பேர் அரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏல் ஓர் எம் பாவாய். பொழிப்புரை. சிறுபெண்ணே, பறவைகளும் கூவி நின்றன. பறவைகளுக்கு அரசனான கருடனின் ஆலயத்திலே வெண்மையாயும் அழைப்பதுமான சங்கினுடைய பெருவொலியைக் கூட நீ கேட்கவில்லையோ? தூக்கம் விட்டு எழுந்திருக்க வேணும். பேய்ச்சியான பூதனையின் ஸ்தனத்திலிருந்து விஷத்தை அமுது செய்து கபடமாய் சகடமாக வந்த அசுரனின் அமைப்பு குலையும்படி திருவடியை உயரச் செலுத்தி பாற்கடலின் நடுவில் பாம்பின் மேல், அதாவது ஆதிசேஷனின் மேல் நித்திரையிலே பொருந்தின காரண வஸ்துவை மனனம் செய்பவர்களும் யோகம் செய்பவர்களும் ஹிருதயத்திலே தியானித்து அசையாமல் அமர்த்தி மெதுவாக நித்திரையை விட்டு கிளம்பி ஹரிர் ஹரிர் ஹரிஹி என்று சொன்ன திருநாமத்தின் கோஷமானது எங்களது மனத்திலே புக அதனால் குளிர்ச்சி பெற்றுள்ளோம். ஏற்றுக்கொள், அறிந்து கொள் எமது தோழிப் பெண்ணே.